வணக்கம் நண்பர்களே. 2026 சட்டமன்ற தேர்தலுங்கிறது தமிழகத்தில் அனைத்து கூட்டணி கட்சிகளுக்கும் ஒரு நெருக்கடியான ஒரு சவாலான தேர்தலாகத்தான் இந்த 2026 தேர்தல் அமைய இருக்கிறது. அது திமுக கூட்டணியாக இருந்தாலும் சரி, அதிமுக கூட்டணியாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த கட்சிகள் தனித்து தேர்தலை சந்தித்தால் கூட அனைத்து கட்சிகளுக்கும் அனைத்து கூட்டணிக்கும் இது ஒரு நெருக்கடியான ஒரு சவாலான தேர்தல் தான். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய கள நிலவரம் வந்து வேறு மாதிரியாக இருக்கிறது. திமுகவில் எல்லா கட்சிகளும் வலுவாக கூட்டணியில் யாரும் பிரிந்து வெளி செல்லாதவாறு கட்டுக்கோப்பாக இருக்குது அப்படின்னு திமுகவில் இருக்கக்கூடிய கட்சிகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தேர்தல் நெருங்குகின்ற நேரத்தில் அது எப்படி வேணாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பல கடந்த கால வரலாறுகள் பார்த்தோமானால் பல கட்சிகள் வந்து கடைசி நேரத்தில் வந்து இருக்கின்ற கூட்டணியிலிருந்து மற்ற கட்சிகளுக்கு மற்ற கூட்டணிக்கு போன கட்சிகளெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து இப்போ இருக்கிற மாதிரியே கடைசி வரைக்கும் 2026 தேர்தல் நடக்கிற வரைக்கும் ஒற்றுமையாக சரியாக வலுவாக இருப்பார்களா அப்படிங்கிற அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஆனால் வலுவாக இருந்தால் ஒற்றுமையாக இருந்தால் அது சந்தோஷம்தான். நம்ம யாரும் அதை வந்து மறுக்க போகிறதில்லை, எதிர்க்க போகிறது கிடையாது. அவருடைய கூட்டணி பலம்ங்கிறது திமுகவுக்கு ஒரு வலுவானது பலமானது தான். அதை நம்ம மாற்று கருத்துக்கு முன்வைக்கல. கள நிலவரம் எப்படி இருக்குங்கிறத நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சியில் பல சிக்கல்கள் இருக்கிறது. கூட்டணி வைப்பதற்கு பல கட்சிகள் தயங்குகிறது. இன்னைக்கு சின்னம் கட்சியினுடைய இரட்டையில சின்னம் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் கிடைப்பதற்கும் பல சிக்கல்கள் இருக்கிறது. தேர்தல் ஆணையத்தில் ஓ பன்னீர்செல்வம் தரப்புலையும் சரி, எடப்பாடி பழனிசாமி தரப்புலையும் சரி, அவருடைய வாதங்களை முன்வைத்திருக்கிறார்கள், அவருடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். அந்த தேர்தல் ஆணையம் கேட்டறிந்திருக்கிறார்கள். ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் இந்த கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர்கிற முறையில் சின்னம் வந்து எங்களுக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு பதில் மனு வந்து பதில் மனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறாரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தரப்பில் வாதங்களையும் கருத்துக்களையும் முன்வைத்திருக்கிறாங்க. ஆனால் தேர்தல் ஆணையம் அதிரடியான பல தீர்ப்புகளை வழங்கும் ஒரு முக்கிய தீர்ப்பு, திருப்பு முனையை உருவாக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறத நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. இது வந்து ஓபிஎஸ்க்கு சாதகமாக இபிஎஸ்க்கு சாதகமாங்கிறத விட அதிமுகவுடைய நிலைப்பாடை அறிந்து பாஜகவுடைய மேலிட அழுத்தத்தின் அடிப்படையில் இந்த தீர்ப்பு அமையக்கூடும் அப்படிங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் அதிகபட்சமாக இது ஓ பன்னீர்செல்வம் தரப்புக்கு இந்த சின்னம் வந்து கிடைக்க வர்றது வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுங்கிறதா நம்மளால் பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். சசிகலா அவர்கள் அவங்களுடைய கருத்தை வந்து செய்தியாளர் மத்தியில் சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க? 40 ஆண்டுகள் அரசியல் பயணத்தில் நான் இருக்கிறேன். புரட்சி தலைவி அம்மா அவர்களோட பல ஆண்டுகள் நான் அரசியல் பயணத்தில் கூடவே இருந்திருக்க, கூடவே இருந்து நான் பார்த்துருக்கிறேன். அதிமுகங்கிறது மாபெரும் இயக்கம். புரட்சித் தலைவர் உருவாக்கப்பட்ட இந்த இயக்கத்தில் பைலாவின் அடிப்படையில் கட்சியினுடைய சட்ட திட்டங்கள் விதிமுறைப்படி இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலை வந்து தடுமாறி கொண்டிருக்கிறது அப்படின்னு அவங்க போட்டு உடைத்திருக்கிறார்கள். மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி வந்து மீண்டும் வரும், பொறுத்துருங்க, அதற்கான சூழல். நான் 40 ஆண்டுகள் கட்சியில் அனுபவம் வாய்ந்தவராக இருக்கிறேன், எனக்கு தெரியும் இது என்ன நடக்குது அப்படின்னு, நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு இன்னும் சொல்லிக்கிட்டு அதே பல செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொல்கிறாங்களோ அதே பதில் மீண்டும் மீண்டும் பொறுத்துருங்க, வெயிட் பண்ணுங்க, அதிமுகவுடைய நிலை வந்து மாறும், கட்சியினுடைய சட்ட விதி சட்டத்திட்டங்கள் நிச்சயமாக அது வெற்றி பெறும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. இது வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாக ஓ பன்னீர்செல்வம் கருத்தும் சசிகலா அவர்களுடைய கருத்தும் ஒரு ஒற்றுமையை நிலைநாட்டக்கூடிய வகையில் ஒற்றுமையினுடைய பின்னணியில் இருக்கிற மாதிரி தெரிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்கக்கூடிய இந்த சின்னமானது 2026 தேர்தலில் அதை பிரதிபலிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த தேர்தல் ஒரு இக்கட்டான சூழல், நெருக்கடியான சூழலாக அமையும் அப்படிங்கிறதான் அரசியல் விமர்சகர்களுடைய பார்வையாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இரட்டை இலை சின்னம் கிடைக்காமல் எடப்பாடி பழனிசாமி தவித்துக் கொண்டிருக்கிறார். தேர்தல் ஆணையம், நீதிமன்றம் யாருக்கு இந்த சின்னத்தை ஒதுக்கும் அப்படிங்கிறத பரபரப்பான தீர்ப்புக்காக, பரபரப்பான செய்திகளுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.